வடகறி செஞ்சனா அதான் எடுத்துட்டு வந்தேன். உங்க பொண்ணு என்னங்க இவ்வளவு நேரம் தூங்குறா? என் பொண்ணுலாம் இவ்வளவு நேரம் தூங்கவே மாட்டா. அவளா எப்பவோ எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. எழுந்து எழுந்து, உனக்கு என்ன தூக்கம்? எழுந்து எழுந்து, எந்த நேரம் என்ன தூக்கம் உனக்கு? எழுந்து. கிள்ளி போட்ட சாம்பார் வச்சேன், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். என்னங்க உங்க பொண்ணு எப்ப பார்த்தாலும் செல்லு நோண்டிட்டே இருக்கா? என் பொண்ணுலாம் செல்லுலாம் நோண்டே மாட்டாங்க, நான் கொடுக்கவே மாட்டேங்க. ஏய் குடு, எந்த நேரம் என்ன உனக்கு செல்லு நோண்டிட்டே இருப்பேன்.
யாரு என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கும், பைத்தியம். இந்த பக்கத்து வீட்டு ஆண்டியால் தான் இது இப்படி பண்ணிட்டு இருக்கு. சாம்பார் வச்சா கூட்டிட்டு எடுத்துட்டு வந்துருவீங்க. உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணி பிரிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. இந்த ஆண்டி வருது, இப்ப நம்ம அம்மா கிட்ட போட்டு வாங்க வேண்டியதுதான். மா, நீ பக்கத்து வீட்டு ஆண்டியை பத்தி என்ன நினைக்கிற?
யாரு அந்த கோண வாய் கோகிலாவா?
இல்ல இல்ல, அவங்க இல்ல,
அந்த சந்து பள்ளியா?
அவங்க இல்லம்மா. எப்ப பார்த்தாலும் இந்த சாம்பார் வடகரின்னு தூக்கி வருவேன் அந்த ஆண்டிமா.
அந்த ஓட்ட வாயா? அவ கிடக்குறா. அப்படி பாவீங்களா, தெருவுக்குள்ள இப்படிதான் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறீங்களா? உங்ககிட்ட இனிமே பேசவே மாட்டேன்டி.
உங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிச்ச பாத்தியா? இனிமேட்டு இந்த வீட்டு பக்கம் வருவேன். ஓடு ஓடு, அப்படியே ஓடு.